வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளநீ எல்லாம் வந்து வாங்கி கொண்டு இருக்குது. ஆக்கள் வந்து வாங்கி கொண்டு 2000 ரூபா விலையா போகுதோ இல்லை போன மாதிரி விட அளவு கொஞ்சம் விலை.
ஒரு கட்டுனா 2000 ரூபா. கொஞ்சம் விலை. போன முறை 150 ரூபா விற்றுனாங்க.
இங்கே மாம்பழங்கள் எல்லாம் இருக்குது. எவ்வளோம்மா மாம்பழம் உண்டு? ஒன்று 100 ரூபா
கட்டப்பன் 1500 போகுது இப்போ.
ஒரு ஹட்டு.
ஒரு கட்டு.
மற்ற இந்த
அது இஞ்சி மஞ்சள்.
வணக்கம் மரங்களை, இன்னொரு புதிய காணொலி வாயிலா சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் மருதநார்மடம் சந்தையில். இங்கே இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அதிகளவான ஆக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதிகளவான பொருட்களையும் ரோட்டு வழியை வச்சு விற்கக்கூடிய பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வந்து மக்கள் தமிழ் மக்களுடைய தைத்திருநாள். இந்த தைத்திருநாளை கொண்டாடுறதுக்காண்டி பானைகள் மற்றும் பழங்கள், அதே மாதிரி மரக்கறிகள், அப்படி அரிசி வகைகள், அப்படி நிறைய பொருட்களை வாங்குறதுக்காண்டி இங்கே அதிகளவான மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய தினம் அந்த பொருட்கள் வந்து என்ன விலையில் இருக்குது, இன்றைய மருதநார்மடம் சந்தை என்ன நிலவரத்தில் இருக்குன்னு தான் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். மிஸ்டர் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் ஐக்கனை தட்டிட்டு பாருங்க. அப்புறம் தொடர்ந்து போகிற வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா அந்த இதில் நிறைய கரும்புகள் வச்சிருக்கணும். அதை மாதிரி அங்காளையும் கரும்புகள் வச்சிருக்கணும். அதை மாதிரி அங்காளையெல்லாம் நிறைய கரும்புகள் இருக்குது. பல கடைகள் எல்லாம் நிறைய இருந்து இருக்குது. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இங்காலையும் இதான் வாசல். இந்த வாசலில் பார்த்தீங்கன்னா வடிக்கடை, பார்த்தீங்கன்னா பழக்கடைகள், அப்படி நிறைய கரும்பு கடையில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் உள்ளுக்குள்ள போய் பாவம் எப்படி இருக்குன்றதை பற்றி தொடர்ந்து காணொலியில். பார்த்தீங்கன்னா அந்த புது பானைகள் வாங்குறார்கள் கூட வந்து புது பானைகள் வாங்கி கொண்டிருக்கிறோம். அதை மாதிரி இங்கால வெடிக்கடை இருக்குது. பாருங்க, எல்லாம் புது பானைகள். வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளநீ எல்லாம் வந்து வாங்கி கொண்டு இருக்குது. ஆக்கள் வந்து வாங்கி கொண்டிருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து ரம்புட்டாலாம் வச்சுக்க. எவ்வளோ அண்ணா ரம்புட்டான்?
ரம்புட்டான் 8 பழம் 200 ரூபா.
8 பழம் 200 ரூபா.
25 ரூபா முடியும். 25 ரூபா முடியும்.
25 ரூபா முடியுது. சீசன் இல்லாமல் இப்போ எங்கே கிடைக்கும்?
அதுவும் பிறனா சீசன் இல்லாத நேரம் இப்போ. காலம் இப்போ வந்து சீசன் இல்லை.
சீசன் இல்லாத நேரம்.
6ஆம் மாதம், 7ஆம் மாதம், 8ஆம் மாதம் சீசன்
நீங்கள் எங்கே தான் நினைக்கிறீங்க நீங்கள் ஒவ்வொரு நாளும்
இல்லை. இப்போ அந்த அருந்தநாள் சும்மா பொங்கலுக்காக.
பொங்கலுக்காண்டு? இதை விட வேறு கடை எங்கே இருக்கு உங்களோட?
எந்த இதே ரோட்டில் இங்கே ஒரு மருதனாமடமும் உரும்புற ரோட்டில் முடியாது.
ஆ சரி. இங்கே பார்த்தீங்கன்னா முன்னால் உள்ள பழக்கடைகள் இருக்குது. வளமையாக பார்த்தீங்கன்னா இதில் பழங்கள் வைத்து விற்கிறையில். ஆனால் இன்றைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அதை வச்சிருக்கணும். ஏன்னாடா பொங்கலுக்காக வேண்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பழங்கள் எல்லாமே இங்கே எல்லாம் பழங்கள்லாம் வச்சுக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நாளைக்கு பொங்கலுக்காக நிறைய பழங்கள் படைப்பினோம். அதுக்காண்டி நிறைய பழங்கள் இங்கே இன்றைக்கு காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அதிக மலிவாக பெறக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்தை முழுக்களும் வந்து ஆக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எதுக்காட்டு பார்த்தீங்கன்னா நாளைய தினம் பொங்கல்ன்றபடியாக நிறைய சாமான் வாங்க. மரக்கறி சந்தையில் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கணும். ஏன்னா நாளைக்கு எல்லாரும் பொங்குறபடியாக இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவான ஆக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பழக்கடையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆக்கள் இருக்கிறது மூலமாக தெரியுது.
பழக்கடையில் வளமையாக இந்த சனம் இருக்காது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு சனம். பாருங்க, நிறைய வாழைப்பழங்கள்லாம் விற்பனைக்காக வச்சு கொண்டிருக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இஞ்சிலையும் மற்றது மஞ்சளிலையும். எவ்வளோ அண்ணா ஒரு கட்டு?
ஒரு கட்டப்பன் 1500 ரூபா போகுது இப்போ.
ஒரு கட்டு.
ஒரு கட்டு.
மற்ற இந்த இலை?
அது இஞ்சி மஞ்சள் தான்.
ரெண்டு 1500 ரூபா கட்டு. என்னத்துக்கு பயன்படுத்துறது?
பொங்கலுக்கு.
பொங்கல் பானை கட்டுறதுக்கு.
பானை மேலே கட்டு.
ஏன் பானை கட்டுறது எவ்வளோ விலை?
பானை கட்ட அது பூர்வீகமாக அப்படித்தான் பொங்கலுக்கு.
அப்படி தான் கட்டுறேன். சந்தைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ சரணம் நிற்கிது பாருங்க. தேங்காய் இருக்குது. தேங்காய் வந்து இப்போ பழமையாக வந்து விலை போய் கொண்டு இருந்தது. இன்றைக்கு இப்போ என்ன விலை போகுதுன்ட்டு கேட்போம் பாருங்க ஐயாட்டியா. இங்கே மாம்பழங்கள் எல்லாம் இருக்குது. எவ்வளோம்மா மாம்பழம் உண்டு? ஒன்று 100 ரூபா. இது ஒரேஞ்ச் ஒரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 500 ரூபா. இப்போ வளமையாக ஒரேஞ்செல்லாம் விலையாக போகிறது, இந்த முறை மலிவாக போகுது. அது சிங்கிள் வச்சுக்கிறாங்க. ரூபா ஒரு கட்டாண்டா 2000 ரூபா.
ஒரு கட்டடா 2000 ரூபா. 10
விலையாக போகுதோ இல்லை போன முறை விட அளவு கொஞ்சம் விலை?
கொஞ்சம் விலை. போன முறை 150 ரூபா விற்றுனாங்க.
இந்த முறை அழிஞ்சு மழையாலையோ இல்லாட்டிக்கு இந்த பழங்கள் என்ன மாதிரி போகுது?
இந்த முறையெல்லாம் அழிஞ்சு போச்சு. மழை பழங்கள் எல்லாம் கிலோ கணக்கு வந்தது.
ஒரு பழமண்டா
ஒரு குளம் 150 ரூபா முடியும்.
150 ரூபா.
எண்ணெய் எடுக்காது.
இல்லை போன முறையை விட குறைவா போகுதா?
ஓ, போன முறை சரியான விலை. ஒரு கருத்த குழம்பு 500 ரூபாய்க்கு விற்றுனாங்க.
அந்த கருத்த குழம்பு.
150. இந்த முறை மாம்பழம் தண்ணி.
பார்த்தீங்களா இந்த மாம்பழம் வந்து போன முறை 500 ரூபாய்க்கு மித்தது, இந்த முறை 150 ரூபாய்க்கு போகுதாம்.
ஆமாம், வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நீங்கள் வச்சுக்கிற இந்த பொருள் என்ன மாதிரி, என்ன விஷயத்துக்கு பயன்படுத்துறது?
உடுப்பு கழுவுற லிக்விட் இருக்கு, பாத்திரம் கழுவுற இருக்கு, கம்ஃபர்ட் இருக்குது, மற்றது வீடு மொப் பண்ற லைசோல், மற்றது சீயாக்கா ஷாம்பு, கத்தாழை ஷாம்பு, செம்பருத்தி ஷாம்பு அதுகள் தயாரிக்கிறோம்.
இது என்ன உங்களோட ஓன் இது என்ன? இது சியாக்க சம்பவா?
ஓமோ.
இது கெமிக்கலா என்ன மாதிரி?
இல்லை இல்லை, நேரடியாக நாங்கள் உள்ளீடு சீயாக்கா வெந்தயம் அதோட சேர்த்து நிறைய மூலிகைகள் போட்டு நாம் அதில் தயாரிக்கிறோம். நிறைய பயன் இருக்குது. முடி வளர்ச்சிக்கு, பேன் சொடு இல்லாமல் இருக்கிறது.
அதை காட்டுங்க ஒருக்கா. என்ன விலை இது?
200 ரூபா, 100 ml 200 ரூபாய்க்கு கொடுக்கும்.
இது உங்களோட ஓன் ப்ராடக்டா?
ஆமாம், எல்கே ப்ராடக்ட் ரெஜிஸ்டர் பண்ணி.
ரிஜிஸ்டர் பண்ணதா?
பாருங்க, இது 100 ml கலவை வீதி சன்லிப்பாய், வெங்காயம், செம்பருத்தி, சீயாக்காய், கற்றாழை, உள்ளீடுகள் தேசிக்காய், வெந்தயம். பாருங்க, நீங்கள் இது இங்கே மருதநார்மடம் சந்தைக்கு உள்ளே வந்தால் இப்படி ஒரு அம்மா ஒரு ஆள் இருப்பாங்க. இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வாஷிங் லிக்விட் எடுக்கலாம். இது கெமிக்கல், இதெல்லாம் இது கெமிக்கல் இல்லை தானே? ஆனால் உங்களோட குரல் வேறு லெவலில் இருக்கணும். சத்தியம் உண்மையாக தான் சொல்கிறேன். இந்த இந்த தொழில், அதாவது சந்தை
படம் தான் நடிக்கல, போட்டோல 40,000 பேர் பார்க்கறது.
இந்த சந்தை தொழிலுக்கண்டே பிறந்த மாதிரி கிடக்கு. ஆனா என்ன விலை என்ன இது?
ஜோடி 1000.
இது காட்டுங்க ஒருக்கா.
இது 1000.
உண்மையை சொல்லுங்க, இது 1000 ரூபாய்க்கு வேண்டி கொண்டு போய் நாங்க இல்ல இல்ல, எத்தனை பானையை கட்டுறோம்? ஒரு பானை தான் பொங்க போறோம்.
கட்டல, அது வியாபாரத்துக்கு வாங்கிட்டு வாங்கி கட்ட வேண்டியது.
அப்ப சில்லறையா வாங்குறாங்களுக்கு
தான் கொடுக்கணும்.
பாருங்க, இது இந்த ரெண்டும் இது இது என்ன இல்லை? இது இஞ்சி மஞ்சள் இல்லை.
இஞ்சி மஞ்சள்.
பாருங்க, இவ்வளவு 1000 ரூபா. 1000 ரூபா மேலே அங்க 800 ரூபா விற்கிறாங்களா?
2000 விற்கிறாங்க, 2000.
அது அதை கத்துங்க. அந்த அல்லு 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 சரியான மலிவு. ஐயா பாருங்க, அந்த அல்லு அல்லு
அல்லு அல்லு அல்லு ரொக்கட் மேலே ரொக்கட் மேலே ரொக்கட் மேலே ரொக்கட் மேலே.
பார்த்ததா?